திமுக கூட்டணியிலேயே ஒரு எம்எல்ஏ ராஜினாமா பண்ண போறாருன்னு பேசிக்கிறார். இல்லை, அவர் என்ன இப்போ முடிவு எடுத்துட்டாருன்னா விஜய் கட்சிக்கு போவாருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
விஷயத்தில் ஆமாம், நீங்கள் வேறு வழி கிடையாது. நீங்கள் திமுக விட்டு ஆல்டர்னேட்டிவ் அண்ணா திமுக போக முடியாது. போன முறை நல்ல ஒரு வார்த்தை சொன்னார். யார் இறந்து போன EVK Elangovan அந்த கிழக்கு தேர்தல் அப்போ செந்தில் பாலாஜி வந்துட்டார், இனிமேல் எனக்கு கவலை இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். பார்க்குற பார்த்தா கண்டிப்பாக ஈரோடு கிழக்கு தேர்தலில் இந்த முறை அதிமுகவுக்கு டெபாசிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
அதாவது எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் இடைத்தேர்தல் மாதிரி ஈரோடு கிழக்கு வந்து விஜய்க்கு ஒரு பெரிய
ஈரோடு கிழக்கு வந்து விஜய்க்கு. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாடுனாலே அரசியல் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. இப்போ பழையபடியும் ஒரு பரபரப்பை கிளம்பியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் திமுக கூட்டணியிலேயே ஒரு எம்எல்ஏ ராஜினாமா பண்ண போறாருன்னு பேசிக்கிறாங்களே.
திருமாவளவன் எம்பி இல்லை?
இல்லை, அவரை சொல்லலை, அந்த பகுதியில் தான் ஒருத்தர்.
ஓ, வட மாவட்டங்கள்.
யாருன்னு தெரியுதா? வட மாவட்டங்களில் அது திமுக கூட்டணியில் one man Show.
ஓ, one man ஆர்மியா? One man ஆர்மியா அது?
ஆமாம், அந்த ஒன் மேன் ஆர்மி. இப்போ அவருடைய பேச்சு நடவடிக்கைகளெல்லாம் பார்த்தா ஒன்று நீங்கள் நீக்குங்க, இல்லை நான் ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளம்பி நிற்காரா என்ன?
இல்லை, அவர் யாருக்குமே ஒத்து வராத ஆள் அவர். அதில் வந்து நீங்கள் சொல்கிற ஆள் சொல்லுங்க.
முதல்ல யாரை சொல்கிறோம்னு நான் சொல்லியிருந்தேன். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், பண்ருட்டி எம்எல்ஏ.
வேல்முருகன் கரெக்டு.
அவருடைய பேச்சுகளெல்லாம் பார்த்தா நீங்களா நீக்கிறீங்களா நானா போட்டுமாங்கிற மாதிரி நிற்கிறான்.
இல்லை கரெக்டு. நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னா கூட்டணியாக இருப்பாரே ஒழிய அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், தனக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வேணும்னு பெருசாக எதிர்பார்ப்பார்.
ம் ம் ம்
ஒரு சில எந்த ஃபங்க்ஷனில்
அதுக்காக தான் பாமகவில் இருந்து கூட வெளியே வந்தார் ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அது காரணம் என்னென்னா அன்புமணிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கிறதுனால தான் வெளியே வந்தார். தனக்கான வாய்ப்புகள் இல்லை, அதாவது எதிர்கால அரசியல் இருக்காதுன்னு நினச்சி தான் இங்கிட்ட வந்தார்.
ம் ம்
பட் இங்கேயும் என்ன நினைக்கிறாரு, இங்கே நீங்கள் வட மாவட்டங்களில் பெரிய பெரிய ஜாம்பவான் இருக்காங்க, ஏவாவேலு இருக்கார், பொன்முடி, இது துரைமுருகன், எல்லாமே அந்த ஏரியாவில் தான் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இவர் தனக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் வேணும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஏன்னா இந்த அறிக்கையை பற்றி சொல்கிறீங்களா? ஏன்னா பேட்டியை பற்றி.
அவர் பேட்டி கடுமையாக கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது கலைஞர் இருந்தால் இப்படி செய்வாரா அப்படிங்கிறதுனா டைரக்டாக அவர் மறைமுகமாக என்ன சொல்கிறாருன்னா, அதாவது முதல்வரை தாக்குறாரு. கலைஞர் இப்படி செய்வாரா அப்படின்னா,
இல்லை, கலைஞர் மனசுல வைப்பாரு, சீட்டு கொடுக்க மாட்டாரு.
கலைஞர் இப்படி செய்வாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து 5வது இடம் 6வது இடம் கொடுக்குறாங்க, நான்லாம் எப்படிப்பட்ட ஆள், என்னுடைய வரலாறு என்ன, என்னுடைய பாரம்பரியம் என்னன்னு இப்படி சுய புராணங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை, சட்டசபையிலே வந்து ஒரு வேணுனே பேசுகிற மாதிரி சில விஷயங்களை ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங்னு சொல்லுவாங்கல்ல பண்ணுறது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அப்பாவு தான் டக்குன்னு டக்கு டக்குன்னு கட் பண்ணுறாரு. அப்பாவு வந்து பார்த்தீங்கன்னா டேரிங்காகவே இல்லை வேல்முருகன் உட்காருங்க உட்காருங்கன்றவார்.
ஆ ம்
அவர் அந்த விஷயத்தை பண்ணாரு.
இல்லை, அவர் என்ன இப்போ முடிவு எடுத்துட்டாருன்னா விஜய் கட்சிக்கு போவாருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ஆமாம், நீங்கள் வேறு வழி கிடையாது. நீங்கள் திமுக விட்டு ஆல்டர்னேட்டிவ் அண்ணா திமுக போக முடியாது, பெருசாக எடுபடாது.
ம். எடுபடாது.
சிவி சண்முகம் விட்டுருவார் அவரை. நீங்கள் வட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம், ஆமாம், சிவி சண்முகம் விட மாட்டார், கேபி முனுசாமி விட மாட்டார்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சமூகத்துக்காரங்க.
என்ன கேபி அன்பழகன் இருக்கார், அங்கே ஒரு பெரிய கூட்டம் அவங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் அங்கே பெருசாக அவருக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
நீங்கள் ஏற்கனவே முதல் துண்டு ஆதவ அர்ஜுனு, இப்போ அடுத்த துண்டு வேல்முருகன், அவ்வளோதான்.
வேல்முருகன் போட்டாச்சு.
இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்லை, அவருக்கு வந்து 5 சீட்டு ஏதோ கொடுக்குற மாதிரி கூட பேசிக்கிட்டாங்களாமே.
இல்லை, நீங்கள் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், 234 விஜய்க்கு நீங்கள் பெரிய கட்சி எதுவும் பெருசாக அவருக்கு கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா 234 அவர் 10 கூட கொடுக்கலாமே, 5க்கு இல்லை 10 கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம். வரல. ம். ம்.
அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் திமுக வந்து இன்றைக்கி நிலைமையில் வேல்முருகனெல்லாம் சமாதானப்படுத்தி வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இப்போ திமுகவுக்கு கிடையாது.
ம்.
அப்படி தான் நம்ம அது சொல்லி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா வேறு வேறு ஆட்கள், வேறு சூழ்நிலைகள். இப்போ திருமாவை அவங்க வந்து சில விஷயங்களை பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கான அவருக்கு ஓட் பேங்க்கு அவருக்கான விஷயங்கள் வேறு.
இருக்கு. ம்.
வேல்முருகன் அப்படி எதிர்பார்க்கறதுனால அது தவறு. அது அது வந்து அவர் அனுசரித்து போகணும்.
ம்.
நீங்கள் ஜவாஹிருல்லா இருக்கிறாரு, அவருக்கு தெரியாதுல்ல விஷயம் இல்லை.
ஆ. ம்.
பட் அவரும் அன்றைக்கி கொஞ்சம் அனுசரித்து அதெல்லாம் போகிறாங்க. இன்னும் கம்யூனிஸ்ட்டு தோழர்கள்லாம் இருக்காங்க, ஒன்றும் வாய்ப்பு இல்லைல்ல.
ம். இருக்காங்க. ம்.
அவங்களுக்கும் பிரச்சனைகள்லாம் இருக்கும். பட்டு நான் போயிடுவேங்கிற மாதிரி மிரட்டுறதுல
இல்லை, கம்யூனிஸ்டுகள் வந்து எதிர்ப்பு குரல் காட்டினாலும் அவங்களுடைய எதிர்ப்பு குரல் வந்து பார்த்தீங்கன்னா அது தொழிலாளர் நலம் சார்ந்ததாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சென்னை
இவருடைய போராட்டம் எப்படின்னா இவர் நலம் சார்ந்ததாகவே இருக்கு.
அது எடுபடாதுல்ல, பெருசாக எடுபடாது.
ஆமாம், எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு மரியாதை இல்லைன்னா ஆளாளுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது?
திமுக அதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
மக்கள் நலப்பணி தான் இங்கே. ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அமைச்சர் அறிக்கையை பார்த்தீங்கன்னா தெனாலி பாணியில்
அறிக்கை தெனாலி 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 பழனிசாமி, தெனாலி பழனிசாமி விஷயம்
எங்கு பார்த்தாலும் பயம் பயம் பழனிசாமி, பயந்தாங்கொல்லி பழனிசாமின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார பார்த்தீங்களா?
ஓட்டு அடிச்சிட்டாரு.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் வேலுமணியோட அறிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் இப்போ இவர் அமைச்சர் நேருடைய அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திமுக அண்ணா திமுகங்கிறது மாதிரி தான் இருந்தது.
ம். ம்.
பட் வேலுமணியோட அறிக்கை அவருடைய பர்சனல் அட்டாக் வந்து அது யாரும் ரசிக்கலை.
ம். தனிப்பட்ட முறையில். ம். ம்.
காரணம் என்னென்னா, ஒரு வேலுமணி அடுத்த கட்டத்தில் இருக்கார் அண்ணா திமுகவில், அவர் போய் ஏன் என்ன விஷயம், ஏன் பர்சனல் அட்டாக்கு?
ம். ம். ம்.
அவர் ஒரு எம்டி இருக்கார்ல ராமஜெயம், அவருடைய கொலை சம்பந்தமாகவும் நீங்கள் எம்எல்ஏக்கள் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுகிறது, கடன் என்ன என்ன அவ்வளோ கடன் இருந்துச்சு இப்போ எப்படி வந்து, இதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒவ்வொருத்தரும் கணக்கு காட்டி பேசுகிற வந்து நல்லா இருக்காதுல்ல.
ம். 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 இல்லை, கொள்கை ரீதியாக அவங்களுக்கு விமர்சிக்க பாயிண்ட் இல்லாமல் தனிப்பட்ட தாக்குதலுக்குள்ள இறங்கியிருக்காங்க.
அது வந்து ஒரு சரியான என்ன விஷயம்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
ஒரு அறிக்கை இப்போ அமைச்சர் நேரு பேரில் அறிக்கைனா திமுக ஒரு முடிவு பண்ணி கொடுக்கும்.
ம். ம்.
அது அமைச்சர் நேருக்கு கூட சமயத்தில் தெரியாமல் கூட இருக்கலாம்.
இல்லை இல்லை, அவர் முதன்மை செயலாளருங்கிறதுனால.
கண்டென்ட் இல்லை, முதன்மை செயலாளர் கண்டென்ட் கூட தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
திடீர்னு ஒரு அவங்க பேரில் அறிக்கை வரும்.
ம்.
7 மணிக்கு உண்மையிலேயே தெரிஞ்சுச்சா தெரியலையான்னு தெரில.
தெரியல.
அதுவும் அது விஷயம்.
ம்.
ஏன்னா இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே உள்ளாட்சி பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் பாயிண்ட். அதில் என்ன இவருக்கு ஈக்குவலாக அவர் அதில் வச்சு தான். அதனால் எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, நம்ம கொடுத்தோம்னா சரியாக இருக்காதுன்ட்டு சரி உள்ளாட்சிக்கு உள்ளாட்சிங்கிற மாதிரி டக்குன்னு வேலுமணியை வச்சு அவர் ஒரு அடி அடிச்சு விட்டார்.
ம் ம் உள்ளாட்சிக்கு உள்ளாட்சி.
பட் அது வந்து திமுகவில் ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம் இல்லை, அதாவது அவர் வேலுமணி பதிலறிக்கை கொடுக்க வேண்டியதுதான், அரசியல் அதெல்லாம் சகஜம்தான். ஆனால் இவர் என்ன சொல்லியிருந்தாரோ அதுக்கு மறுப்பு அவங்க கவுண்டர் கொடுத்துருக்கணும்.
அவ்வளோதான். கண்டிப்பாக தனிப்பட்ட தாக்குதல் வந்து அது சரியா இல்லை, சரியா இல்லை.
அதை விட்டுட்டு தனிப்பட்ட தாக்குதல்னா அவங்க கிட்ட விஷயம் இல்லை, விஷயம் இல்லாமல் தனிப்பட்ட தாக்குதல்ல இறங்கியிருக்காங்க.
அது வந்து அதிமுக இவ்வளோ பெரிய பாரம்பரியமான கட்சிக்கு வந்து ஒரு அழகும் இல்லை, அது சரியான ஒரு சூழ்நிலை இல்லை.
அளவு இல்லை. ம்
நீங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தமாக நீங்கள் ஈவிகேஸுடைய மறைவு வந்து ஒரு பெரிய யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு மறைவு.
மறைவு. ம் ஆமாம்.
ஏன்னா போன வருஷம் அவங்க அவர் மகன், அடுத்தது இன்றைக்கி அவர் நடந்துருச்சு.
ம் பையன். ம் ம்
இடைத்தேர்தல் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறாங்க ஈரோடு கிழக்கு, மாற்றமே இல்லை.
ஆமாம். அப்படியா?
ஆமாம், என்ன காரணம்னா டெல்லி சட்டமன்ற தேர்தல் இருக்குது, பிப்ரவரியில் வருது.
ம் பிப்ரவரியில் அவர்.
அப்போ காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு எல்லாத்தையுமே தேர்தல் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணிடும் ஆல் ஓவர் இந்தியாவில்.
ம் ம்
அப்படி பார்க்குறப்போ ஈரோடு கிழக்குக்கு கண்டிப்பாக பிப்ரவரியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், அதிகம் இல்லை இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் வாய்ப்பு. இன்னைக்கு கூட தலைமை தேர்தல் அதிகாரி வந்து கடிதம் எழுதியிருக்காரு, டெல்லிக்கு எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஈரோடு காலியாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அப்போ பிப்ரவரியில் அங்கே மீண்டும் ஒரு இடைத்தேர்தல்.
கண்டிப்பாக உண்டு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதில் என்ன பெரிய சுவாரஸ்யம்னா நீங்கள் வெற்றி இவர் விஜய் என்ன பண்ண போகிறாரு ஈரோடு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி.
ஓ
நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கல்ல 26 ரைட்டு.
இல்லை, அவர் 26 தானேன்ட்டு இருக்கார்.
இப்போ இன்றைக்கி பார்க்கட்டுமே, ஒரு சான்ஸை பண்ணிட்டாரு, ஒரு சான்ஸ் பார்க்கலாமே, அவருக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம் கட்சி ஆரம்பிச்சாச்சுல்ல. ஆ ம் அப்போ ஈரோடு, அதாவது எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் இடைத்தேர்தல் மாதிரி ஈரோடு கிழக்கு வந்து விஜய்க்கு ஒரு பெரிய இடைத்தேர்தலாக இருக்கலாம்.
ஈரோடு கிழக்கு வந்து விஜய்க்கு தெரியல, நீங்கள் சொன்ன மாதிரி. அப்படி ஒருவேளை விஜய் வந்தாருன்னா கண்டிப்பாக அதிமுக புறக்கணிச்சிடும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமாம்மா, அதில் ஒன்றும். ஏன்னா போன முறையே வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்தாங்க ரெண்டு பேரும், அவங்களும் அதிமுகவும் கூட்டணியில் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
பட் இந்த முறை அதிமுகவை விடக்கூடாதுங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்
பர்டிகுலராக சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் அமைச்சர் செந்தில் பாலாஜியை போன முறையும் அவரும் முத்துசாமியும் தான் அதில் பொறுப்பெடுத்து பண்ணாங்க, களப்பாட்டினாங்க.
ம் களப்பணியாற்றினவங்க அவங்க தான்.
இந்த முறை வாய்ப்பே இல்லை, விட மாட்டாங்க.
ம் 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 ம்
ஏன்னா கிட்டத்தட்ட 15 மாத சிறை தண்டனைக்கான விஷயங்களில் அதிமுகவோட பங்கு பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பில் நம்புகிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு அவங்களுக்கு சில எவிடன்ஸும் கூட கிடச்சிருக்குது.
ம் ம்
ஏன்னா ஒன்றும் இல்லாத வழக்குகளை அந்த ஒரு 3 வருஷம் அவர் அந்த வெளியே அவர் எடப்பாடியை விட்டு வெளியே இருந்தார்ல, அதனால் வேணும்னே அதை ஸ்ட்ராங் பண்ணி அவர் வழக்கை வந்து ரொம்ப பெருசாக வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணது அதிமுக தரப்பு தான்.
ம் ம் பண்ணனதே அதிமுக தான். ம்
அதுக்கு இன்னும் நல்லா தெரியும் பிஜேபி அது உடந்தையாக இருந்த விஷயங்கள்.
ம் ம் ம்
அதனால் இந்த முறை ரெண்டுமே தனித்தனியாக நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால எடப்பாடி கண்டிப்பாக பெரிய லெவலில் ஒரு பாதிப்புக்குள்ளவர்.
ம் ம் ம்
முழுக்கமாக செந்தில் பாலாஜியுடைய ஒரு அவருடைய ஒர்க் எல்லாத்துக்கும் தெரியும் தேர்தல் எலெக்ஷன்.
ம் தெரியும்.
ஏன்னா போன முறை நல்ல ஒரு வார்த்தை சொன்னார், யார் இறந்து போன EVK Elangovan அந்த கிழக்கு தேர்தல் அப்போ செந்தில் பாலாஜி வந்துட்டார்.
ம் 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 ம்
ஃபஸ்ட் டைம் போய் அப்போ தான் இறங்குறாரு.
ம்
போய் வேட்பாளர் பார்க்குறப்போ ஒரு சால்வு போட்ட அன்றைக்கி அவர் வீட்டிலேயே சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, செந்தில் பாலாஜி வந்துட்டார், இனிமேல் எனக்கு கவலை இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம்
ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொன்னார்.
அதே மாதிரி மகத்தான வெற்றி இல்லாங்க, பெரிய வெற்றி கிடைச்சது.
அதனால் பெரிய வெற்றி. அதனால் இந்த முறை அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்விக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு தான் ஈரோடு கிழக்கில் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் விஜய் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத, ஏன்னா சீமான் எப்பயும் நிற்பார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆமாம்,
அவர் சொல்ல முடியாது. இன்னும் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு கூட வேட்பாளர் அனௌன்ஸ் அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்.
வேட்பாளர் அறிவிச்சிருவாரு. ஆமாம்.
அதனால் அவர் அடிச்சு விட்ருவார். அடுத்த கட்டத்துக்கு தவெக என்ன செய்ய போகுதுன்னு தெரில. பிஜேபி நிற்குதா இல்லை என்ன பண்ண போகுதுன்னு தெரில.
ம்
பட் ஆட்டோமேட்டிக்காக அதிமுக நிற்க போகுது.
ம்
அதனால் காங்கிரஸ் வேட்பாளர் இந்த முறை மிகப்பெரிய வாக்குகள் வீட்டில் ஜெயிப்பார்.
ம்
பார்க்குற பார்த்தா கண்டிப்பாக ஈரோடு கிழக்கு தேர்தலில் இந்த முறை அதிமுகவுக்கு டெபாசிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதா.
ம் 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 இல்லை, போன தடவை தப்பிச்சோம் முளைச்சோம் தான் வந்தாங்க.
ஆமாம்மா, நீ எதிர்பார்க்கல, அவங்க எதிர்பார்க்கல.
ஆமாம்,
பட் ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் மிகப்பெரிய அவங்க வந்து செட்பேக்கு தானே, ஈரோடுலேயும் செட்பேக்கு தான்.
பின்னடைவு தான். ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதனால் கண்டிப்பாக டெபாசிட் வாங்குறதுக்கு கடும் முயற்சி பண்ணணும் அதிமுக. அதுதான் இன்றைக்கி சூழ்நிலை.
ம் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.